அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். எடப்பாடி மனமாற்றம், அதிமுக ஒருங்கிணைய வேண்டும். 18வது மக்களவை தோல்வி குறித்த ஆய்வுக் கூட்டத்தை தினம் ஒரு தொகுதி வீதம் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அதிமுகவின் தலைமை அலுவலகத்தில் நடத்தி வருகிறார். இந்த ஆய்வுக் கூட்டத்தின் பொழுது திண்டுக்கல் தொகுதி மற்றும் ஈரோடு, திருப்பூர் தொகுதிகளுக்கான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. அந்த ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொண்ட நிர்வாகிகளில் பலர் அதிமுக இந்த தேர்தலில் கூட்டணி பலத்தை உருவாக்கவில்லை, ஒரு சில கட்சிகளோடு மட்டுமே கூட்டணி அமைத்தது, பெரிய கட்சிகளை கூட்டணிக்கு கொண்டு வர தவறிவிட்டது, மேலும் நிர்வாகிகளும் தேர்தல் பணியை ஒழுங்காக செய்யவில்லை, சில வேட்பாளர்கள் கூட பல தொகுதிகளில் யாரென்றே தெரியாத நிலையில் இருந்தது. குறிப்பாக பெரும்பாலான வேட்பாளர்கள் புதுமுகங்களாகவே இருந்தார்கள். அவர்கள் யார் என்று பெரும்பாலான கட்சி நிர்வாகிகளுக்கே தெரியாது. அதுபோன்ற சூழ்நிலையில்தான் நாங்கள் தேர்தலை அணுகினோம். தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளருக்காக தெரு தெருவாக நாங்கள் வாக்கு சேகரித்தோம். எங்களால் முடிந்த வரையிலும் மழை வெயில் என்று பாராமல் தொடர்ச்சியாக அதிமுகவின் தலைமைக்காக விசுவாசமாகத்தான் உழைத்தோம். ஆனால் தோல்வியைத்தான் பரிசாக பெற்றோம். இதற்கு காரணம் வேட்பாளர் தேர்வு மற்றும் கூட்டணி அமைக்காதது என குறிப்பிட்டிருந்தார்கள். ஒரு சில நிர்வாகிகள் மட்டும் அந்த மாவட்ட செயலாளர்கள் முன்னிலையிலேயே அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும், அதிமுக 4-5 அணிகளாக சிதறி கிடக்கின்றது, இதனாலும் நாம் வாக்கு சதவீதத்தை இழந்துள்ளோம், அமமுக, ஒபிஎஸ் போன்றோர்கள் பெரும்பாலான வாக்குகளை பிரித்து விட்டார்கள், தென் தமிழகத்தில் அதிமுகவிற்கு பெரும்பாலான வாக்குகள் கிடைக்கவில்லை, தென் தமிழகத்தில் மட்டும் 1.25 கோடி வாக்குகள் உள்ளது. இதில் அதிமுக பெற்ற வாக்குகள் வெறும் 14 லட்சம் மட்டுமே. இது அதிமுகவினுடைய மிகப்பெரிய வீழ்ச்சிக்கும் தோல்விக்கும் காரணமாக அமைந்துவிட்டது. தென் தமிழக நிர்வாகிகள் முன்பை போல் வேலை செய்யவில்லையா என்று பார்த்தால் அனைவரும் சிறப்பாகவே களப்பணி ஆற்றினார்கள். எவரும் களப்பணியில் சுணக்கம் காட்டவில்லை. இதில் எந்த குறைபாடும் இல்லை. ஒரு சில தொகுதிகளில் திமுக வேட்பாளர்களை விட அதிமுக வேட்பாளர்கள் சிறப்பாகவே வேலை செய்தார்கள். இருந்தும் நம்மால் வாக்குகளை பெற முடியவில்லை. அதற்கு காரணம் தென் தமிழக மக்கள் அதிமுகவினுடைய தலைமையை நம்பவில்லை என்று கூறப்படுகிறது. குறிப்பாக அதிமுகவினுடைய தலைமை சரியில்லை என்ற நிலைக்கு மக்கள் வந்துவிட்டார்கள். அதிமுக பிரிந்து கிடக்கின்றது, அவர்களுக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும் என்ற நிலையிலும் பல மக்கள் உள்ளார்கள். என்னதான் நாம் தெரு தெருவாக பிரச்சாரம் செய்தாலும் விழுந்து புரண்டாலும் ஒட்டுகின்ற மண்ணுதான் ஒட்டும் என்பது போல நமக்கான வாக்கு குறைந்து விட்டது. இதை சரி செய்ய வேண்டும் என்றால் அதிமுகவிற்கு வலிமையான தலைமையும் ஒருங்கிணைப்பும் அவசியம். அதிமுக ஒருங்கிணைக்கப்படாமல் 4-5 அணிகளாக செயல்பட்டு கொண்டு மக்கள் முன்னிலையில் சென்று வாக்கு கேட்பதனால் எந்த பயனும் இல்லை என்று கூறினார்கள். என்னதான் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் நிர்வாகிகளிடம் அதிமுகவின் இணைப்பை பற்றி பேசக்கூடாது, சசிகலா, ஒபிஎஸ், டிடிவி தினகரனை பற்றி எவரும் பேசக்கூடாது என கண்டிப்பு காட்டியிருந்தாலும் மாவட்ட செயலாளர்கள் வரும் நிர்வாகிகளிடம் அதிமுகவில் ஒபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரனை பற்றி பேசக்கூடாது, இணைப்பு பற்றி பேசக்கூடாது என சொல்லி கூட்டி வந்தாலும் கூட கூட்டத்தில் கலந்து கொள்ளும் பெரும்பாலான நிர்வாகிகள் இதே கருத்தை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி வருகிறார்கள். குறிப்பாக தென்காசி, தேனி, திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் திண்டுக்கல் போன்ற தொகுதிகளில் பணிபுரிந்த பெரும்பாலான நிர்வாகிகள், இதேபோன்று டெல்டா பகுதியில் அமைந்துள்ள தஞ்சாவூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மற்றும் திருச்சி போன்ற தொகுதிகளில் பணிபுரிந்த நிர்வாகிகள் என ஒட்டுமொத்தமாக அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்ற முடிவிற்கு வந்துவிட்டதாக கூறப்படுகிறது. இவற்றை கேட்ட எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அதிமுக ஒருங்கிணையும் என்ற ஒற்றை வார்த்தையில் பதில் அளித்ததாக கூறப்படுகிறது. இந்த செய்தி சன் தொலைக்காட்சி செய்தி சேனலிலேயே வெளியிடப்பட்டது. வெளியேறிய நிர்வாகிகளும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அதிமுக ஒருங்கிணைக்கப்படும் என்று கூறினார் என்றும் சொல்லுகிறார்கள். இது எந்த விதத்தில் ஒருங்கிணைப்பு என்பதை பற்றி தெளிவாக தெரியவில்லை. ஏனெனில் அதிமுகவிலிருந்து பிரிந்து போன சசிகலா, ஒபிஎஸ், டிடிவி தினகரன் போன்ற மூவரை தவிர வேறு யாரை வேண்டுமென்றாலும் அதிமுகவில் இணைத்துக் கொள்வோம், இவர்கள் மூவரையும் அதிமுகவில் இணைத்துக் கொள்ள மாட்டோம், இவர்களை அதிமுகவில் இணைத்துக் கொள்வோம் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று தொடர்ந்து கூறி வந்து கொண்டிருக்கிறார். மேலும் இவர்களை இணைக்க வேண்டும் என்று கூறிய 6 முன்னாள் அமைச்சர்களையே இவர் கட்டம் கட்டி வைத்துள்ளதாகவும், எனவேதான் செங்கோட்டையனை தனது நிர்வாகிகளை வைத்து கடுமையாக பேச வைத்ததாகவும் எடப்பாடியின் மீது ஒரு குற்றச்சாட்டு உள்ளது. மேலும் தென் தமிழகத்தில் இதுவரையிலும் 36 மாவட்ட செயலாளர்கள் சசிகலா, ஒபிஎஸ் போன்றோர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு வருகிறார்கள் என்றும், அந்த மாவட்ட செயலாளர்களை உடனடியாக நீக்க வேண்டும் என்று முடிவெடுத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதையே ஆர்.பி. உதயகுமார் அவர்களும் தெரிவித்திருந்தார்கள். ஒன்றிய நிர்வாகிகளை மாற்ற வேண்டும், அவர்களில் பெரும்பாலானவர்கள் ஒபிஎஸ், சசிகலா ஆதரவு நிலைப்பாட்டில் உள்ளார்கள். அவர்களை வைத்துக்கொண்டு எந்தவிதமான களப்பணியையும் செய்ய முடியாது. ஒன்றிய நிர்வாகிகளை மாற்றினால்தான் அதிமுகவில் மாற்றம் ஏற்படும், அப்பொழுதுதான் மதுரை பகுதியில் அரசியல் செய்ய முடியும் என்று கேட்டுக்கொண்டிருந்தார். மேலும் பொதுக்குழு மற்றும் செயற்குழு உறுப்பினர்களையும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் மாற்ற திட்டமிட்டிருப்பதாகவும் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒருங்கிணைப்பு என்பது யாரை எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் கூறினார் என்பது பற்றி தெளிவாக கூறப்படவில்லை. அதிமுக ஒருங்கிணைக்கப்படுகிறது. இந்த ஒருங்கிணைப்பு என்பது யாரை எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் கூறினார் என்பது பற்றி தெளிவாக கூறப்படவில்லை. அதிமுக ஒருங்கிணைக்கப்படும் என்ற ஒற்றை வார்த்தையில் முடித்துக் கொண்டார். அது ஒபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் என்ற மூவரையுமா, அல்லது இவர்களில் ஒருவரையா, அல்லது இவர்களை தவிர்த்த ஒபிஎஸ் அணியில் உள்ள ஒரு சிலரை குறிப்பிட்டு சொன்னாரா என்பது அவருக்குத்தான் வெளிச்சம். நன்றி.